அமெரிக்க தமிழ் க தமிழ் கல்வி கழகத்தினுடைய ஆண்டு விழாவுக்கு கலந்து கொள்வ ஆண்டு விழாவிலே கலந்து கொள்வதிலே நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் இந்த முக்கியமாக நிறுவனர்கள், இந்த குழுவில் இருப்பவர்கள், பெற்றோர்கள், குழந்தைகள் ஆகிய ஆசிரியர்கள் முக்கியமாக ஆகிய அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து ஒரு ஆராய்ச்சியாளன். தென் கரோலினா மருத்துவ பல்கலைக்கழகத்தில் Medical University of South Carolina சார்ல்ஸ்டனில் இருக்க ஊரில் ஆராய்ச்சியாளனாக இருக்கிறேன். நான் இருக்கிறது வந்து கதிரியக்கத்துறையில் ரேடியேஷன் ஆங்காலஜி என்று சொல்லப்படக்கூடிய கதிரியக்கத்தின் மூலமாக புற்றுநோயையும் மற்ற நோய்களையும் வந்து குணமாக்கக்கூடிய ஒரு துறையிலே பயணித்து கொண்டிருக்கிறேன். அடிப்படையில் நான் ஒரு உயிர் வேதியியல் ஆராய்ச்சியாளன். என்னுடைய பூர்வீகமானது கரம்பக்குடி, புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிற ஒரு சிற்றூர். அந்த ஊரிலிருந்து தமிழ் கல்வி வழியாக நான் கல் பள்ளி கல்வியை கல்வியை முடித்து அதற்கு பிறகு வேதியியல், உயிர் வேதியியல் பட்டங்களை பெற்று இங்கு ஆராய்ச்சியாளனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு முதல் இருந்து வருகிறேன். இதில் முக்கியமாக என்னுடைய ஆராய்ச்சி பாதை வந்து பொதுவாக உயிரியல் ஆராய்ச்சியில் இருந்தது. இதய நோய், எலும்பு நோய் மற்றும் புற்றுநோய் இந்த விஷ் இந்த துறைகளில் இருந்துச்சு. ஆனாலும் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு என்னுடைய உயிர் வேதியியல் ஆராய்ச்சி அனுபவத்தையும் நான் வளர்ந்த அனுபவத்தையும் முக்கியமாக தமிழ் பாரம்பரிய முறையிலே மிக முக்கியமாக சொல்லப்படுவது சித்தர்களுடைய மரபு. இந்த சித்தர்களுடைய மரபு நமக்கு வாழ்வியல் மரபு. பல்வேறு சித்தர்களை நாம் காலகாலமாக கண்டு வந்திருக்கிறோம். இந்த சித்தர்கள் பெரும்பாலும் நமக்கு அளித்தவை மருத்துவம், தத்துவம், வாழ்வியல் முறைகள். அதில் அந்த வாழ்வியல் முறைகளில் மிக முக்கியமானது யோக முறைகள். யோக முறை என்ற என்றதுமே நமக்கு வந்து நினைவுக்கு வருவது ஆசன பயிற்சிகள். உடலை வளைத்து முறுக்கி இந்த மாதிரி ஆசனங்களை செய்வார்கள் அல்லவா, அந்த ஆசன பயிற்சிகள் தான் முதல்ல நினைவுக்கு வரும். ஆனால் அது எல்லாத்தையும் தாண்டி நிறைய பயிற்சி முறைகளை மூச்சுக்கு சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த மூச்சுக்கு சொன்ன முறைகள் வந்து மிக மிக தனித்துவமானவை. அது நம்முடைய தமிழ் மரபுக்கே தனித்துவமான முறைகள். திருமந்திரம் போன்ற சித்தர்களுடைய இலக்கியங்களிலே காணப்படுகின்ற முறைகள். அந்த முறைகளை எல்லாம் படிக்கின்ற வாய்ப்பு நமக்கு இருக்கிறது. தாய்மொழியிலே கற்கின்ற வாய்ப்பு நமக்கு இருக்கிறது. அப்படி ஒரு நல்ல வாய்ப்பினை நான் பெற்றேன். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு திருமந்திரத்தை ஆழ்ந்து கற்கும்போது, இன்னும் கற்றுக்கொண்டிருக்கிறேன் என்பது வேறு வேறு ஒரு செய்தி. ஆனாலும் அந்த நேரத்திலே அதை படித்து கொண்டிருக்கும் போது அதிலே குறிப்பிடப்பட்டிருந்த சில மூச்சு பயிற்சிகளை நான் செய்து பார்த்தேன். குறிப்பாக ஒரு மூச்சு பயிற்சியிலே நாம் எந்த நாசியின் வழியாக மூச்சினை இழுக்க வேண்டும், எவ்வளவு நேரம் இழுக்க வேண்டும், எவ்வளவு நேரம் அடக்க வேண்டும், எவ்வளவு நேரம் வெளியிலே விட வேண்டும், எந்த நாசி வழியாக வெளியிலே விட வேண்டும் போன்ற அருமையான செய்திகள் இருந்தன. அந்த சூத்திரத்திலே இருந்தன. ஏறுதல் பூரகம் ஈரெட்டு வாமத்தால் என்ற ஐநூற்றி அறுபத்தி எட்டாவது சூத்திரத்திலே நீங்கள் இதை பார்க்கலாம். அந்த பாடலிலே குறிப்பிட்டது போல இந்த மூச்சு பயிற்சியை நான் செய்து பார்த்தபோது எனக்குள்ளே நிறைய வேதி மாற்றங்கள் ஏற்படுவதை என்னுடைய உமிழ்நீரின் வாயிலாக உணர்ந்தேன். மேலும் மனமானது தெளிவடைவதையும் நான் கண்டுகொண்டேன். இந்த தெளிவுக்கும் இந்த உடலிலே ஏற்படக்கூடிய மாற்றங்களுக்கும் என்ன அடிப்படை என்று பார்த்தோம் என்றால் அதற்கு அருமையான அறிவியல் சான்றுகளை கூற முடியும். இன்றைய நவீன அறிவியல், முக்கியமாக நரம்பியல் அறிவியல், நியூரோ சயின்ஸ் என்று சொல்கிறோம் இல்லையா, அந்த நியூரோ சயின்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, நம்முடைய மூளையானது எப்போதும் கவனித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு செயற்பாடு என்னவென்றால் நமது மூச்சு. இந்த மூச்சினை எவ்வாறு நாம் உள்ளெடுக்கிறோம், எவ்வாறு மூச்சின் அசைவுகளை நாம் கற்றுக்கொள்கிறோம், எவ்வாறு அது மூளைக்கு கடத்தப்படுகிறது என்பது மிக மிக நுணுக்கமான ஒரு செய்தி. இந்த மூளை, இந்த மூச்சினுடைய செயல்பாடை வைத்துத்தான் மூளை தன்னுடைய செயல்பாட்டை மாற்றிக்கொள்ளும். இப்போ ஒருத்தர் வந்து வேகமாக மூச்சு விட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னா அந்த மூளை என்ன நினச்சிக்கும் அப்படின்னா, இவர் ஏதோ ஒரு அவசரத்தில் இருக்காரு, இவர் ஏதோ ஒரு ஆபத்துலேருந்து தப்பிச்சு ஓடுறாரு, அதனால இவருடைய உடல் செயல்பாடுகளை நாம் மாற்றுவோம் அப்படின்னு இந்த உடலுடைய செயல்பாடுகளை வந்து வேகமாக ஓடுறதுக்கு அல்லது சண்டை போடுறதுக்கு, அந்த இடத்த விட்டு தப்பிச்சு போகிறதுக்கான வழிமுறைகளை உடல் ரீதியாக ஏற்படுத்தும். நம்ம நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா, நம்ம ஒரு இடத்து ஒரு ஒருத்தரோட சண்டை போடுறோம் அல்லது ஒரு இடத்துல இருந்து தப்பிச்சு ஓடுறோம்னா நம்ம மனசு அமைதியாக இருக்குமா, ஆர்ப்பாட்டமாக இருக்குமா அப்படின்னு நீங்களே யோசிக்கலாம். அதே போல் நம்ம உடல் படபடப்பாக இருக்குமா, அமைதியாக இருக்குமா அப்படிங்கிறதையும் யோசிக்கலாம். அப்போது நமக்கு வந்து மூளையினுடைய செயல்பாடு எப்படி இருக்கும்னா, அது அந்த இடத்துலேருந்து தப்பிச்சு ஓடுற வழியை தான் பார்க்குமே தவிர ஆழ்ந்து கற்றலையோ, ஒரு விஷயத்தை வந்து நல்லா உள்வாங்கி கொள்வதையோ, மனப்பாடம் செய்வதையோ, மனசில் பதிய வைப்பதையோ செய்யாது. அந்த அட்டென்ஷன், ஃபோக்கஸ், மெமரி, இன்டர் இந்த காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன்ஸ், இது எல்லாத்தையும் வந்து கட்டுப்படுத்தக்கூடிய மிக முக்கியமான ஒரு செயல்பாடு, உடலினுடைய செயல்பாடு நம்முடைய மூச்சு. இன்னொரு நல்ல விஷயத்தை நம்ம கற்றுக்கலாம். இந்த தெரிஞ்சுக்கணும்னா, நம்முடைய மூச்சை பொறுத்து தான் நம்முடைய ரத்த ஓட்டம் மாறும். நம்ம மூச்சு எவ்வளோ இயல்பாக, மெதுவாக, ஆழமாக இழுத்து விடுறோமோ அந்த அளவுக்கு ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். ரத்த ஓட்டம் சீராக இருந்தால் ரத்த அழுத்தம் சீராக இருக்கும், இதயத்தினுடைய செயல்பாடுகள் சீராக இருக்கும். அப்போது இந்த உடலில் வந்து நீங்கள் நேரடியாக மூளையை மாற்ற முடியாது, நேரடியாக உங்களுடைய மனசை வந்து கட்டுப்படுத்த முடியாது. இதுதான் திருமூலர் சொல்வார், ஐவர்க்கு நாயகன் அவ்வூர் தலைமகன் உய்யக்கொண்டு ஏறும் குதிரை மற்றொன்றுண்டு, மெய்யர்க்கு பற்று கொடுக்கும் கொடாது போய் பொய்யரை துள்ளி விழுத்திடும் தானே. நம்முடைய மனம் வந்து ஏறி போறதுக்கு ஒரு குதிரை தேவைப்படுது. அந்த குதிரை நம்முடைய மூச்சு. அந்த மூச்சை நாம் கட்டுப்படுத்தி கொண்டால் அந்த மூச்சாகிய குதிரையிலே ஏறிக்கொண்டு செல்லக்கூடிய மனம் என்ற ஒரு அமைப்பையும் நாம் கட்டுப்படுத்திக் கொள்ள முடியும். இன்னைக்கு வந்து மனசால தான் நமக்கு நிறைய பிரச்சனைகள் வருது. ஆசிரியர்களாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், குழந்தைகளாக இருக்கலாம். குழந்தைகளுடைய அந்த ப பள்ளி கல்வி வந்து எந்த பருவத்தில் இருந்தாலும் சரி, அவர்களுக்கு இந்த கட்டுக்கடங்காத ஸ்ட்ரெஸ், ஸ்ட்ரெஸ் நல்லது. அவர்களுக்கு வந்து சவால்கள் அவசியம். ஆனால் அந்த சவால்கள், இந்த இது சொல்லுவார் இல்லையா திருவள்ளுவர், அதாவது பீலிபை சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின். அந்த அளவுக்கு அதிகமாக அந்த ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம கொடுத்தோம்னா அவங்களுக்கு வந்து மனசு மனசில் வந்து சிக்கல்கள் ஏற்படும். அந்த உளவியல் சிக்கல்கள் வந்து கல்வியில் பிர பிரதிபலிக்கலாம், நம்முடைய வாழ்க்கை முறைகளில் பிரதிபலிக்கலாம். அதனால் அது அதுகளை வந்து முற்று முழுதாக முளையிலேயே கிள்ளுவதற்கான ஒரு வழிமுறை தான் அவங்களுக்கு மூச்சு மேலே நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சி. இந்த பயிற்சிகள் ரொம்ப ரொம்ப எளிமையானவை. எல்லாரும் வந்து நிறைய நம்ம காம்ப்ளிகேட் பண்ணி வச்சுருக்கோம் இந்த சமுதாயத்தில். பிராணாயாமம்னா ஏதோ ஒரு தொடக்கூடாத ஒரு விஷயம், அது வந்து மிகப்பெரிய ஒரு தவசிகள் மட்டுமே பண்ணக்கூடியது, இமயமலைக்கு போனால் தான் கற்றுக்கலாம், அல்லது அந்த குருக்கிட்ட போனால் தான் கற்றுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நிறைய த பிழையான தகவல்கள் பரவி இருக்குது. அதுகள் எல்லாத்தையும் உடைக்கிறது தான் நம்மளுடைய முக்கியமான பணி. அதில் மூச்சு எல்லாரும் விடுறோம், அந்த மூச்சை சரியாக விடுறோம். எல்லாரும் உடம்ப வச்சுருக்கோம், எல்லாரும் எக்ஸசைஸ் பண்ணுறோம் இல்லையா, உடம்புக்கு எக்ஸசைஸ் பண்ணுறோம். அதே போலவே மூச்சுக்கான ஒரு பயிற்சியும் செய்யணும். மூச்சுக்கு இப்போ வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்க்ராபிள் விளையாடுறதோ வேர்டில் விளையாடுறதோ மூளைக்கான பயிற்சின்னு சொல்கிறோம். அதுக்கு வந்து பெரிய ஒரு குருக்கிட்ட தான் நீங்கள் போய் வேர்டில் கற்றுக்கணும்னு யாராவது சொன்னோன்னா எவ்வளோ சிரிப்போமோ, அதுபோல தான் பிராணாயாமத்தை நீங்கள் வந்து ஒரு இந்த இவர்கிட்ட தான் போய் கற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது. நீங்கள் யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னா எத்தனையோ பயிற்சிகள் இருக்குது. அது எல்லாத்தையும் நீங்கள் இப்போ சுலபமாக கற்றுக்கலாம். உங்களுக்கு எது நல்லதுன்னு தெ தெரியுதோ, உங்கள் உடம்பு நீங்கள் செஞ்சு பார்க்குறப்போ உங்களுக்கு எது நல்லதுன்னு படுதோ, குழந்தைகளுக்கு எது நல்லதுன்னு படுதோ, அதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். குழந்தைகளுக்கான எளிய மூச்சு பயிற்சி முறைகள் நிறைய இருக்குது. முக்கியமாக வந்து நம்ம வந்து மனப்பாட செய்யுள்கள் இருக்குது. நான் வந்து ஒரு ஆசிரியர்களுக்கானவே தனியாக ஒரு பயிற்சி வச்சுருக்கேன். அந்த பயிற்சி வந்து ஓதுவது ஒழியல், அதுதான் அந்த பயிற்சியினுடைய பெயரே. அதில் வந்து ஓதுவது ஒரு மூச்சு பயிற்சி என்ற அடிப்படையில் சொல்லித்தரேன். அதில் எப்படின்னா, நம்ம மூச்சு வந்து ஒரு நிமிஷத்துக்கு பதினஞ்சு தடவை மூச்சு விடுறோம். ஒரு நாளைக்கு இருபத்தோராயிரத்தி அறநூறு தடவை கணக்கு போட்டு பார்த்தோம்னா. ஆனால் நம்ம இப்போ வந்து நிறைய என்ன செய்கிறோம், ஸ்க்ரீன் ஆப்னியா கூட இருக்குது நமக்கு. ஸ்க்ரீனை பார்த்துக்கிட்டே மூச்சு விடுறதை நிறுத்திடுவோம். என்னென்ன என்னென்ன வேலைகளில் வந்து நம்ம மனசு வந்து வெளியில் போய் சிதையுதோ அங்கெல்லாம் மூச்சு விடுறத நம்ம நிறுத்துவோம். மூச்சு வந்து ரொம்ப மேலோட்டமாக தான் அசைஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி போகிற மூச்சு வந்து சரியான மூச்சு கிடையாது. அது வந்து மூளைக்கு என்ன செய்தியை கொடுக்கும் அப்படின்னா, இவர் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கார், இவரால் எந்த விஷயத்தையும் இப்போ கற்றுக்க முடியாது, அதுதான். அப்போ ஆழ் மூச்சு எடுக்கும்போது ஒரு நிமிடத்துக்கு நம்ம வந்து மூன்று முறையோ அஞ்சு முறையோ பத்து முறையோ அது மாதிரி நல்லா குறைந்த அளவுக்கு ஆழ்ந்த மூச்சை நம்ம வயிறை நல்லா பயன்படுத்தி, உதரவிதானம்னு சொல்கிறோம்ல, டயஃப்ரம், அந்த மசிலை வந்து நல்லா நம்ம பயன்படுத்தி மூச்சை இழுத்துட்டு இருந்தோம்னா நல்லா ஆழமாக மூச்சு விட முடியும். அப்படி விடுற மூச்சை வந்து நீங்கள் எந்த வகையில் வேணாலும் பயன்படுத்தலாம். ஒரு ஹம்மிங்காக வெளியில் விடலாம். நல்லா மூச்சை இழுத்துட்டு ஒரு ஹம்மிங்காக விடலாம். அல்லது மனசுக்குள்ளேயே ஒரு மந்திரத்தை சொல்லிக்கிட்டு விடலாம். மனத்துக்கு மனசுக்குள்ளேயே ஒரு செய்யுளை நீங்கள் சொல்லிக்கிட்டு திருக்குறளை சொல்லிக்கிட்டு விடலாம். அதே போல் நீங்கள் வாயை திறந்து நீங்கள் ஒரு திருக்குறளை சொல்லிக்கிட்டு விடலாம். அதையும் மூச்சோட சொல்லிட்டு விடலாம். இப்போ நான் வந்து ஒரு திருக்குறளில் நம்ம வந்து குழந்தைகள்கிட்ட கேட்டோம்னா எல்லாரும் என்ன பொதுவாக சொல்லுவாங்க, எப்படி திருக்குறள் நம்ம நம்மளே சொல்லி கொடுத்துருப்போம். எப்படின்னா நம்ம வந்து இப்போ ஒரு திருக்குறள் எடுத்துக்கிட்டோம்னா, யாதானும் நாடாமால் ஊராமால் என்னொருவன், மூச்சு எடுப்போம். சாந்துணையும் கல்லாதவாறு ஒரு வரைக்கும் அடுத்த வரைக்கும் மூச்சை நடுவில் எடுப்போம். அந்த மூச்சை எடுக்காமல் நீங்கள் அப்படியே ஒரே மூச்சில் நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா, யாதானும் நாடாமால் ஊராமால் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு சுலபமாக சொல்ல முடியும். அப்போ இதை போலவே நீங்கள் ஒவ்வொரு திருக்குறளையும் நம்ம ஒரே மூச்சில் பாட முடியும், ஒரே மூச்சில் ஓத முடியும். இந்த திருக்குறளை ஓதி முடிச்சதுக்கப்புறம் அதுக்கடுத்து வந்து நீங்கள் நாலடியாரை ஓத முடியும், ஒரு திருமந்திரத்தை ஓத முடியும். இது வந்து நான்கு வரிகளில் இருக்க செய்யுள்களை ஓத முடியும். அப்புறம் ஆறு, எட்டு, பதினாறுன்னு நீங்கள் வந்து கூட்டிக்கிட்டே போகலாம். ஒரு பாடலை எடுத்தீங்கன்னா அந்த பாடல்லையும் வந்து ஒரு ராகத்தோடு சொல்லி கொடுக்கும்போது அது சுலபமாக மனசில் பதியும். அது சுலபமாக மூச்சோடு நம்ம இணைக்க முடியும். இதெல்லாம் வந்து ரொம்ப எளிமையான கற் ஒரு கற்றல் முறைகள். இதை இதை தான் நம்ம வந்து செஞ்சுருப்பாங்க முன்னோர்கள் வந்து அப்படி தான் செஞ்சுருப்பாங்கங்கிறது என்னுடைய ஒரு கணிப்பு. அதனால தான் வந்து திருக்குறளை அப்படி வந்து ஓதணும் அப்படிங்கிற ஒரு முறையை வடிவமைச்சு நாங்கள் பனையில்லா தமிழ்ச்சங்கத்தில் எல்லா திருக்குறளையும் இதே மாதிரி ஓதணும். ஆயிரத்தி முந்நூற்றி முப்பதையும் இதே மாதிரி ஓதி வெளியிட்டிருக்கோம். என்னுடைய நூலான பிரீத் அ லிட்டில் பெட்டர் அந்த புத்தகத்தில் இந்த ஓ ஐந்து அதிகாரங்கள் அதை பற்றி நான் மறுபடியும் சொல்லுவேன். ஒவ்வொரு ஒவ்வொரு குறளையும் ஒரு மூச்சில் ஓதி காமிச்சிருக்கேன். ப தம்பி பதி அரசண்ணன் மன்னிக்கணும், நான் வந்து நேரம் தெரியாமல் நான் பேசிக்கிட்டு இருப்பேன். நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் சொன்னீங்கன்னா தான் எனக்கு வந்து எப்போ நான் முடிக்கிறதுன்னு தெரியும். அல்லது இந்த திரையில் வந்து ஏதாவது ஒன்று காட்டினீங்கன்னா தான் எனக்கு தெரியும். இல்லைன்னா நான் பேசிக்கிட்டு இருப்பேன், மன்னிக்கணும். முக்கியமாக என்ன நடக்குது அப்படின்னா, அந்த மூச்சு பயிற்சிகளை நம்ம செய்யும்போது உடலில் என்ன விதமான மாற்றங்கள் ஏற்படுங்கிறத நாங்கள் அறிவியல் ஆய்வுக்கூடத்தில் சோதித்தோம். இப்போ உதாரணமாக வந்து இந்த மூச்சு பயிற்சி செய்யும்போது நம்ம என்ன உடலில் என்ன மாற்றம் நடக்குது அப்படின்னா, நம்ம நல்லா மூச்சு ஆழமாக இழுத்து விடும்போது நம்முடைய உமிழ்நீர் நல்லா அதிகமாக சுரக்கும். உமிழ்நீர் சுரக்கும், கண்களில் நீர் சுரக்கும், உள்ளுக்குள்ளே நிறைய சுரப்பிகள் வேலை செய்யும். இப்போ நம்ம அறிவியலில் பார்த்தோம்னா salivation, lacrimation, urination, digestion, defecation, lactation, இது மாதிரி என்னென்ன விதமான நீர் சம்பந்தமான அல்லது தண்ணி எங்கெங்கெல்லாம் வருமோ அதெல்லாம் வந்து சுரக்க ஆரம்பிக்கும் உடம்புக்குள்ள. இதெல்லாத்தையும் தான் வந்து சித்தர்கள் அமுதம், தேன், பால் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. நிறைய ஸ்பூடகமான வார்த்தைகளை சொல்லியிருப்பாங்க. ஆனால் அது எல்லாவற்றையும் நீங்கள் உடலுக்குள்ளேயே சுரந்து கொள்ள முடியும். அதை எப்படி தூண்டிக் கொள்ள முடியும்னா அதுக்கு உங்களுடைய மூச்சு ஒரு முக்கியமான ஒரு கருவி. திருமூலர் தன்னுடைய திருமந்திரத்தில் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற நான்கு வழிமுறைகளை காட்டி அதெல்லாம் மனிதர்கள் உய்வதற்கான வழி, தன்னை அறிவதற்கான வழி, அல்லது வந்து வாழ்வில் உயர்நிலை அடைவதற்கான வழின்னு காமிச்சிருக்காரு. ஆனால் அந்த நான்கு வழிமுறைகள்லையும் அவர் சொன்ன ஒரே கருத்து என்ன அப்படின்னா, ஒரு கருவி என்ன அப்படின்னா மூச்சு தான். மூச்சை பயன்படுத்தி நீங்கள் சரியை உடம்பால் செய்கிறத நல்லா செய்யலாம், கிரியைகளை நல்லா செய்யலாம், யோகத்தை நல்லா செய்யலாம், ஞானத்தையும் அதன் வழியாகவே கற்றுக்கொள்ளலாம் என்பது அவருடைய ஒரு அருள்வாக்கு. இன்னும் முக்கியமாக நாங்கள் அந்த அதில் ஒரு அங்கத்தை எடுத்தோம். ஆய்வுக்கு எடுத்தது என்னென்னா, நாங்கள் மூச்சு பயிற்சி செய்யும்போது ஏற்படக்கூடிய உமிழ் நீரில் மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு படித்தோம். அது ஆய்வுக்கூடத்தில் படிக்கும்போது நம்ம உடம்புல நர்வ் குரோத் ஃபேக்டர், அதாவது மூளையை வளர்ப்பதற்கான புரதம், நர்வ் குரோத் ஃபேக்டர், அது அப்படியே இருக்கும். அந்த நர்வ் குரோத் ஃபேக்டர் இருந்தால் நரம்புகள் புதிது புதிதாக தோன்றும். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அப்போ மூச்சு இழுக்கிறப்போ நம்ம வந்து மூளை அதை பார்க்குதுன்னு. எந்த இடத்துல இருந்துட்டு பார்க்கும்னா அது எல்லா இடங்கள்ல இருந்துட்டும் பார்க்கும். முக்கியமாக இந்த இடத்துல ஆல்ஃபேக்டரி பல்ப் அப்படின்னு சொல்லக்கூடிய நரம்பு முடிச்சுகள் இருக்குது. இதை தமிழில் சித்தர்கள் ஆக்கினை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது பல்வேறு மொழிகளில் தெரிஞ்சு ஆக்ஞா அப்படின்லாம் வடமொழியில் சொல்லுவாங்க. ஆக்கினை என்பது இதனுடைய உண்மையான தமிழ் பெயர். சுழுமுனை என்பதும் அந்த இடத்துல தான் இருக்குது. அதுக்கும் பல்வேறு மொழிகளில் வந்து தெரிஞ்சிருக்கும், சுஷும்னா அப்படிம்பாங்க. தமிழில் இருக்கக்கூடிய ஒரிஜினலான, அதாவது உண்மையான பொருள் பொதிந்த சொற்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அது தமிழில் தான் இருக்குது அந்த பொருட்கள்லாம். ஆக்கினைங்கிறது தமிழ் தான், சுழுமுனைங்கிறது தமிழ் தான். ஆனால் ஆக்ஞா அப்படிங்கிறதுக்கோ சுஷும்னாங்கிறதுக்கோ பிரித்து பார்த்தா எந்த பொருளுமே இருக்காது. பொருள் வேணும்னா தமிழில் பிரித்து பார்த்தா தான் தமிழில் பொருள் தெரியும். அந்த அதெல்லாம் நம்ம கற்றுக்கணும். சித்தர்களுடைய முறைகள் வந்து ரொம்ப ரொம்ப ஆழமானவை. நம்ம சிந்து சமவெளி நாகரிகத்திலேருந்தே அதுக்கான சான்றுகளை வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த நிறைய மதக்கலப்பு இல்லாமல் நீங்கள் வந்து யோகத்தை ரொம்ப நல்லா சுலபமாக அறிவியல் பூர்வமாக கற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறது நான் வந்து ஒரு அடிப்படையாக சொல்ல விரும்புகிற இன்னொரு கருத்து. அப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் நரம்பு வளர்ச்சி புரதமெல்லாம் வருது இல்லையா, அதெல்லாம் என்ன செய்யும் அப்படின்னா புதிய நரம்பு செல்களை இங்கே உருவாக்கும். இது இது வந்து ஒரு முக்கியமான ஒரு இடம். அதாவது ஒரு அடல்ட் பிரெயினில் வந்து முக்கியமாக புதிய புதிய நியூரோஸ் நர்வ் செல்ஸ் எல்லாம் எங்கே உருவாகுதுன்னா இந்த இடமும் ஒன்று. அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே வந்து ஹிப்போ கேம்பஸ்ன்னு ஒரு இடம் இருக்குது. அங்கேயும் மூளையினுடைய செல்கள் வந்து புதிதாக உருவாகும். நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னா டிப்ரெஷன், இது மாதிரியான மனச்சிதைவு, இந்த மாதிரியான நோய்களில் அந்த ஹிப்போ கேம்பஸோட சைஸ் குறைஞ்சிரும்.
அப்போது அதுகளுடைய சைஸ் எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது என்னென்னா, அந்த மூச்சு வழியாக நாம் உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய புதிய வகையான அணுக்கள், நரம்பு செல்கள் தான். இதை நம்ம மூச்சு பயிற்சியால் எளிது எளிமையான முறையில் நம்ம செஞ்சுக்கலாம். மூச்சு பயிற்சியால் நீங்கள் வந்து டிப்ரெஷனை குறைச்சிக்க முடியும், ஆங்ஸைட்டியை குறைச்சிக்க முடியும் அப்படின்னு பல்வேறு விதமான ஆய்வு முடிவுகள் சொல்லுது. நாங்களும் அதை வந்து புற்றுநோய் இருக்க மக்களுக்கு கொடுத்து, உதாரணமாக மார்பக புற்றுநோய் இருக்கவர்களுக்கு ரேடியேஷன் தெரப்பி கொடுத்ததுக்கு அப்புறமாக இந்த பயிற்சியை நாங்கள் கொடுத்தோம், மூச்சு பயிற்சியை கொடுத்தோம். அதை கொடுத்துட்டு அவங்களோட ஆங்ஸைட்டி அண்ட் டிப்ரெஷன் எப்படி இருக்குன்னு சோதிக்கும் போது அது ரெண்டும் குறைவாக இருப்பதை பார்த்தோம். அவர்களே வந்து ரிப்போர்ட் பண்ணுறாங்க, எங்களுக்கு வந்து ஆங்ஸைட்டி குறைஞ்சிருக்கு, டிப்ரெஷன் குறைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் உமிழ்நீரில் பல்வேறு விதமான மூலக்கூறுகள் நான் சொன்னேன் இல்லையா, அதில் முக்கியமான மூலக்கூறுகள் வந்து நம்முடைய நோய் எதிர்ப்பு புரதங்கள். நம்முடைய நோய் வராமல் நம்மளை வந்து நம்மளுடைய உடலை வந்து பாதுகாக்கிறத நல்லா பார்த்துக்க முடியும். அதை வந்து நம்ம வந்து உதாரணமாக பார்த்தோம்னா நமக்கு வைரஸ், பாக்டீரியாலாம் எது வழியாக போகுது? மூக்கு வழியாக போகும், கண் வழியாக போகும், வாய் வழியாக முக்கியமாக போகும். இது எல்லாத்தையும் நம்ம தடுப்பதற்கான மூலக்கூறுகளை நாமே உருவாக்கி கொள்கிறோம். அந்த மூலக்கூறுகள்லாம் மூச்சு பயிற்சி செய்யும்போது அதிக அளவில் நம்ம சுரந்து நம்முடைய உணவு பாதை, நம்முடைய மூச்சு பாதை, இது எல்லாத்தையும் தூய்மையாக வச்சிருக்க பயன்படுது. அப்போ ஒழுங்காக மூச்சு பயிற்சி செஞ்சோம்னா இது எல்லாத்தையும் நம்ம தூண்டிக்கொள்ள முடியும். இன்னும் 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 சொல்லப்போனால் சில புரதங்கள் வந்து நம்மளுடைய டியூமர் சப்ரஸர்னு சொல்லுவாங்க. அதாவது நம்முடைய அதாவது புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடிய சில புரதங்கள் இருக்குது. அந்த புரதங்களையும் நாம் வந்து குறைத்து கொள்ள முடியும் அப்படிங்கிறதெல்லாம் மிக மிக நுணுக்கமான செய்திகள், புதிய செய்திகள், சித்தர்களுடைய தமிழர்களுடைய முறையிலிருந்து எடுத்து அதை கொண்டு வந்த செய்திகள் இது. இது எல்லாத்தையும் வந்து அறிவியல் பூர்வமாக இப்போ ஆராய்ச்சி செஞ்சிட்ருக்கோம். இதில் முக்கியமாக இன்னொரு விதமான ஆராய்ச்சி நடந்துக்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா, எப்படி நமக்கு வந்து இந்த ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, ஸ்ட்ரெஸ் நல்லது, ஓரளவுக்கு ஸ்ட்ரெஸ் நல்லது, யூ ஸ்ட்ரெஸ்ஸும்பாங்க. அப்புறம் அளவுக்கு அதிகமான ஸ்ட்ரெஸ்ஸு கெட்டது, அதை வந்து டிஸ்ட்ரெஸ்ஸும்போம். அந்த டிஸ்ட்ரெஸ்ஸை வந்து அதிகமாக வந்து வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா, டிஸ்ட்ரெஸ் நிறைய வந்துட்டு இருந்துச்சுன்னா, நமக்கு உடம்புல வந்து இன்ஃப்ளமேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அழற்சிகள் அதெல்லாம் நிறைய அதிகமாகும். அதெல்லாம் அதிகமாக அதிகமாக நம்முடைய நரம்புகள் சிதையும், திசுக்கள் சிதையும், நம்மளோட டிஷ்யூலெல்லாம் நிறைய பாதிப்புகள் ஏற்படும், உடல்லையும் மனசுலையும் நிறைய க பாதிப்புகள் ஏற்படும். இந்த இன்ஃப்ளமேஷனை குறைக்கிறதுக்கான மூலக்கூறுகளை நாம் உருவாக்குகிறோம் அப்படிங்கிறத மூச்சு பயிற்சிகள் வாயிலாக நம்ம காட்டியிருக்கோம். உதாரணமாக இன்டர்லியூக்கின்னு சொல்லுவாங்க சில புரதங்கள். அந்த புரதங்களுடைய அதிக அளவில் சுரக்கக்கூடிய புரதங்களை நம்ம குறைச்சி கொள்ள முடியும் அப்படிங்கிற, தேவையில்லாமல் வந்து ஒரு ஆர்ப்பாட்டமாக இருக்கக்கூடிய ஒரு மனசை அமைதிப்படுத்துகிற மாதிரி ஆர்ப்பாட்டமாக இருக்கக்கூடிய ஒரு உடம்பையும் நம்ம வந்து அமைதிப்படுத்தி கொள்ள முடியும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் இப்போ வந்து ரீசெண்டாக நான் கண்டுபிடிச்சது என்ன அப்படின்னா, அந்த கேன்சர் பேஷண்ட்ஸில் நம்முடைய உடல்ல வந்து சக்தி அளவை நாம் கூட்டிக் கொள்ள முடியும். எல்லாருக்கும் வந்து எனர்ஜி வந்து ஓரளவுக்கு தான் இருக்கும், ரைட்? நம்மளே பார்க்குறோம், எனக்கு சத்தே இல்லைப்பா அப்படிம்போம் சாயங்கால நேரத்தில். அப்போ அது மாதிரியான ஒரு சத்து குறைவாக நம்ம உணரும் போது என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம உடலில் ஏற்கனவே சக்தி மூலக்கூறுகளினுடைய உற்பத்தி வந்து குறைஞ்சிருது. அப்போது நாங்கள் இந்த புதிய ஆராய்ச்சியில் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னா, இந்த சக்தி மூலக்கூறுகளை நாம் அதிக அளவிலே உருவாக்கி கொள்ள முடியும். அப்படி உருவாக்கி கொள்ளும்போது என்னென்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் நல்ல சக்தியோடு இருக்கீங்கிறது ஒன்று, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நீண்ட காலம் இளமையோடு இருக்கலாம் அப்படிம்பாரு. பாலனாகி வாழலாம், பரபிரமமாகலாம் அப்படிம்பாரு. ஏன்னா இது எல்லாம் வந்து மூச்சாலே நடக்கக்கூடிய விஷயங்கள். மூச்சை வந்து காற்றை பிடித்தால் நீங்கள் வந்து கூற்றை உதைக்கலாம் அப்படிம்பா. கூற்றை உதைக்கிறதுனா நீங்கள் வந்து உதைச்சிட்டே போக முடியாது. எல்லாருக்கும் ஒரு கால அளவு உண்டு. அந்த எல்லை வரைக்கும் நாம் ஆரோக்கியமாக நடை பயிலலாம் அப்படிங்கிறது இந்த ஒரு இது நம்முடைய திருமந்திரம், சித்தர்கள் எல்லாரும் நமக்கு சொல்லித்தர்ற ஒரு பாதை. இது எல்லாம் வந்து ஏதோ ஒரு மதத்துக்குள்ள இருக்க ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம நினைக்கிறத முதல்ல நிறுத்தணும். இது வந்து வேற ஒரு இடத்துல இருந்து நமக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத நிறுத்தணும். இது தமிழ் மரபுல கிளைத்த தமிழ் தமிழ் மரபுல அங்கேருந்து ஒரு உருவான செய்திகள், அங்கேயே நிறைந்து கிடக்கிற செய்திகள். அதை வந்து நிறைய இடங்கள்ல வந்து சமய கருத்துக்களுக்குள்ள இருக்கலாம், நிறைய இடங்கள்ல செய்யுள்களுக்குள்ள புதைஞ்சு கிடக்கலாம், சித்தர்கள் இலக்கியங்களுக்குள்ள இருக்கலாம். அவற்றையெல்லாம் தேடி பிடிக்கணும். நம்ம தேடி பிடிச்சு அதை வந்து மக்கள் மயமாக்கணும். அது மக்களுக்கு என்ன புரியுமோ, இன்றைக்கு அறிவியல் புரியலாம், சமூகவியல் புரியலாம், அல்லது வேறு விதமான கற்பித்தல் முறைகள் வந்து புரியலாம். அதை எல்லாத்தையும் நமக்கு எடுத்துட்டு மக்களுக்கு கொண்டு வரணும். அதை ஒரு இன்னொரு சிறிய செய்தியை சொல்லி நான் வந்து என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஏதாவது கேள்வி பதிலோ ஏதோ இருந்தால் கேட்கலாம். அதில் முக்கியமாக நான் சொ குறிப்பிட விரும்புகிறது என்னென்னா, இந்த காலத்தில் இப்போ என்னுடைய ஆய்வுக்கூடத்தில் ஒரு ஐந்து மாணவர்கள், அமெரிக்க மாணவர்கள், மருத்துவ மாணவர்கள் வேலை செஞ்சிட்ருக்காங்க, ஆராய்ச்சி செய்கிறார்கள். அந்த ஆராய்ச்சியெல்லாம் எதை அடிப்படையாக வைத்ததுன்னா, சித்தர் பாடல்களையும் இந்த மூச்சு பயிற்சி முறைகளையும் வைத்தது. அவர்கள் வந்து கேன்சர் பேஷண்ட்ஸுக்கு சொல்லித்தர்றாங்க, கேர் கிவர்ஸுக்கு சொல்லித்தர்றாங்க, குழந்தைகள் அந்த புற்றுநோய் அந்த குழந்தைகளுக்கு சொல்லித்தர்றாங்க, அவங்களுடைய பெற்றோர்களுக்கு சொல்லித்தர்றாங்க. மற்றும் நீங்கள் வந்து தாக்குனதுக்கு நோய் தாக்குனதுக்கு அப்புறம் மட்டும் இல்லாமல் நோய் வந்த உடனே நீங்கள் வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு எப்படி இந்த மூச்சு பயிற்சிகளை கொடுக்க கொடுத்தா நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கான பயிற்சிகளும் செய்கிறாங்க. இந்த பயிற்சிகள்லாம் வந்து எதுக்கு எதில் முக்கியமாக தெரியுது அப்படின்னா, இன்டகிரேட்டிவ் மெடிசின் அல்லது இன்டகிரேட்டிவ் ஹெல்த் அப்படிங்கிற ஒரு துறையில் இந்த பயிற்சிகள்லாம் மிக முக்கியமாக வரும். ஏன்னா இப்போ வந்து ஃபார்மகாலஜிக்கல் தெரப்பி வந்து ஓரளவுக்கு தான் செல்லுபடியாகும். இப்போ வந்து ஓரளவுக்கு தான் வந்து குணப்படுத்த முடியும். அதையும் தாண்டி மக்களை வந்து முழுமையாக குணப்படுத்தணும்னா மற்ற தெரப்பிஸ் எல்லாத்தையும் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம என்ஐஹெச்ஏ சொல்லுது. அப்போ அதுக்கு வந்து முக்கியமானது என்ன அப்படின்னா இந்த இன்டகிரேட்டிவ் தெரப்பிஸ். இன்டகிரேட்டிவ் தெரப்பிஸில் நீங்கள் யோகா இருக்கலாம், தாய்ச்சி, அக்கிபங்க்சர், ஷீகாங், அதாவது வந்து நீங்கள் ஹிப்னாட்டிசம், இமேஜரி, என்ன வேணாலும் எடுத்துங்க, சப்ளிமெண்ட்டு, இது எல்லாமே சேர்ந்தது தான் வந்து இன்டகிரேட்டிவ் தெரப்பிஸ் அப்படிங்கிற ஒரு அப்ரோச். அதில் முக்கியமானது நம்ம மூச்சு பயிற்சிகளை கொண்டு வர்றோம். இந்த இந்த துறை வந்து மிக வேகமாக முன்னேறி கொண்டு வரக்கூடிய ஒரு துறை. ஏன்னா இதில் வந்து பணம் நிறைய செலவு கிடையாது. அதே மாதிரி மக்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம் உடனடி கிடைக்கும். இதையும் அறிவியல் பூர்வமாக ஆராய்ந்து வருவதனால அறிவியல் ரீதியான அதுக்கான சப்போர்ட்டும் நிறைய கிடச்சிக்கிட்டு இருக்கு, எவிடன்ஸும் நிறைய கிடச்சிக்கிட்டு இருக்கு. அதை போலவே இந்த பல்கலைக்கழகங்கள், மருத்துவமனைகள் இது எல்லாமே வந்து இதுக்கு ஆதரவாக இருக்கின்றன. இப்போ வந்து முன்னாடி இருந்த ஒரு கருத்து மாறிடுச்சு. இல்லை இதெல்லாம் வந்து ஒரு வூடு சயின்ஸும்பாங்க இல்லையா, இதெல்லாம் வந்து சூடோ சயின்ஸ், இதெல்லாம் வேலை செய்யாது அப்படின்னு சொல்கிற ஒரு கருத்து மருத்துவர்கள்ட்ட மாறி அவர்களுக்கு இப்போ புரிய ஆரம்பிக்குது. இதெல்லாம் வந்து வேலை செய்யும், இதுக்குள்ளே நியூரோ சயின்ஸ் இருக்குது, இதுக்குள்ளே பயோமார்க்கர்ஸ் இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு புரியுது. அதனால் இதை சப்போர்ட் பண்ணுறது எல்லா சிஸ்டமும். இன்னொன்று, அதில் ஒரு மாணவர்கள், அந்த ரெண்டு மாணவர்கள் வந்து கடந்த சம்மரில் என்ன அவங்களுக்கு என்ன ப்ராஜெக்ட் நான் கொடுத்தேன் அப்படின்னா, அவங்க அண்டர் சர்வ்டு கம்யூனிட்டிலேருந்து வந்த ரெண்டு பள்ளி பிள்ளைகள், high school students, rising seniors. அப்போது அவங்களுக்கு திருக்குறளில் இருக்க கல்வி அதிகாரத்தில் நாற்பதாவது அதிகாரம் கல்வியில் இருக்க பத்து குறட்பாக்களுக்கும் பத்து மூச்சு பயிற்சிகளை வடிவமைத்தேன். அந்த பத்து மூச்சு பயிற்சி, உதாரணமாக கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக அப்படிங்கிறதுல ஒரு கான்செப்ட் முக்கியமானது வந்து என்ன, கசடு அற, அதை கசடு அறுபது அறுவதற்காக நம்ம கற்றுக்கணும் அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட். அதுக்கு கசடு அற்று போகிறதுக்கு என்ன மூச்சு பயிற்சி செய்யலாம்? நம்ம உடலில் வந்து கசடுகள் தேங்கிக்கிட்டே இருக்கும் தினம். அந்த கசடுகளை தான் எப்படி நம்ம வெளியேற்றுறோம்? ஒன்று உடம்பை கழுவலாம், அல்லது வந்து உடல்லேருந்து வெளியிடலாம், க சிறுநீராகவோ மலமாகவோ வெளியில் போகலாம். அது அல்லாமல் என்ன விதமாக செய்யலாம்? மூச்சு மிக முக்கியமான கழிவு நீக்கி என்னென்னா மூச்சு. அந்த கழிவு நீக்கிய அந்த கழிவு நீக்கத்தை செய்கிறதற்கான ஒரு பயிற்சி இருக்குது, சுலபமான பயிற்சி. அந்த பயிற்சியை நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். அப்போ அந்த அந்த ஒவ்வொரு குறளுக்கும் ஒரு மூச்சு பயிற்சி இருக்குது. அந்த மூச்சு பயிற்சியை வடிவமைச்சு அந்த குழந்தைகள்கிட்ட சொல்லிக் கொடுத்தேன். அந்த குழந்தைகள் என்ன செஞ்சாங்க, மற்ற குழந்தைகளுக்கு போய் சொல்லிக் கொடுத்தாங்க. இதை பியர் மென்டரிங் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த பியர் மென்டர்ஷிப்பில் அவங்க போய் சொல்லிக் கொடுக்குறப்போ ரெண்டு விஷயம் கற்றுக்குறாங்க. ஒன்று, மூச்சு பயிற்சிகள் நம்ம அவங்களுடைய உடலுக்கும் மனத்துக்கும் நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடிய மூச்சு பயிற்சிகள். ரெண்டாவது, திருக்குறளை கற்றுக்குறாங்க. அது மிக முக்கியமான திருக்குறளில் கல்வியை பற்றி என்ன சொல்கிறாங்க, நமக்கு ஏன் கல்வி முக்கியம் அப்படிங்கிறத ஒரு டிப்ளமா வாங்குறதுக்கு தான் கல்வியா, இந்த கல்வியினால் நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், இந்த கல்வி இருக்கிறதுனால தான் நம்மளால் வந்து மேம்பட முடியும் அப்படிங்கிற ஒரு எம்பவர்மெண்ட்டை அந்த அண்டர்சர்வ்டு குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்குறோம். மூன்றாவது, இதெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு தேடுறப்போ தமிழில் இருக்குது அப்படிங்கிறத யாரோ ஒரு மூலையில் சவுத் கேரளைனால ஒரு கோடியில் இருக்க சின்ன இடத்துல இருக்க ஒரு குழந்தைக்கு வந்து தமிழ் அப்படிங்கிற ஒரு விஷயம் போய் சேருது அப்படின்னா, இப்போ நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் தமிழ் தெரிகிறதுல பெரிய ஆச்சரியம் கிடையாது, ஆச்சரியம்தான். இருந்தாலும் அவர்களுக்கு வந்து இந்த தமிழ் என்ற சொல்லையும் திருக்குறளையும் சொல்கிறப்போ நமக்கு எவ்வளோ ஒரு அதாவது அதில் பெருமை இருக்கலாம் தனியாக, அது வேற. அது எந்த அளவுக்கு நன்மை அளிக்கிறது. திருக்குறள் வந்து வாழ்வியல் நூல் அப்படின்னு சொல்லி ஐயா இளங்குமரனார் சொல்லுவார். திருக்குறள் வந்து நம்மளை வந்து வாழ்விக்க வந்த நூல், அதனால வாழ்வியல் நூல். அது வழியாக நம்ம வந்து உடல்லையும் மனசுலையும் அதோட கருத்துக்கள் கருத்துக்களை ஆழமாக பதிப்பதற்கு இந்த மூச்சு பயிற்சிகள் அவசியம் என்பதை வலியுறுத்தி அந்த பயிற்சிகளை வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். அதை வந்து செஞ்சு நல்லபடியாக சிறப்பாக அவங்க ப்ராஜெக்டை முடித்தாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு பேப்பராக போய் எழுதுகிறோம். அதை வந்து பேப்பராக பப்ளிஷ் பண்ணுவோம் அவங்களுடைய பேரில், அந்த குழந்தைகளுடைய பேரில் ஒரு சயின்டிஃபிக் ஜேர்னலில் அந்த பேப்பர் வெளியில் வரும். ஏன்னா அதில் கொஷினர்ஸ்லாம் இருக்கும், அதை எடுப்போம். இப்போ அதுக்கு அடுத்ததாக என்ன செய்கிறோம் அப்படின்னா, அதையே எங்களுடைய பல்கலைக்கழகத்துக்கு சமர்ப்பித்து அதில் இன்டர் இன்ஸ்டிடியூஷனல் ரிவ்யூ போர்டுன்னு இருக்கும், இரு ஐஆர்பின்ட்டு, அவங்களுக்கு கொடுத்து அவங்க அதை வந்து பரிசீலனை செஞ்சு ரிவ்யூ பண்ணி அதுக்கு ஒப்புதல், இப்போ அந்த பரிசீலனையில் இருக்கிறது, அதுக்கு ஒப்புதல் கிடைச்ச உடனே எல்லா மாநிலங்களுக்கும் அதை வந்து கொண்டு போக முடியும். அதில் முக்கியமான பங்கு அமெரிக்க தமிழ் கல்வி க கழகத்துக்கு இருக்குது. நீங்கள் வந்து எல்லா குழந்தைகளுக்கும் அந்த பயிற்சிகளை கொண்டு போய் கொடுக்கலாம். அந்த குழந்தைகள் மற்ற ஒரு சீனியர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுக்கலாம். கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து ஜூனியர் லெவல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லிக் கொடுத்து அதுலேருந்து டேட்டா கேதர் பண்ணி இதில் வந்து எந்த ஒரு பர்சனல் டேட்டாவோ இதுலேருந்து ஐடென்டிட்டி எடுக்கிறதோ இந்த வேலையெல்லாம் கிடையாது. அதில் யார் அனானிமஸாக தான் இருக்கும் நிறைய டேட்டா. அதை வந்து யார் வாங்குறது அவங்களோட அவங்களுக்குன்னு ஏதாவது ஒரு நம்பர் அசைன் பண்ணியிருக்கோம். இந்த நம்பர் வந்து ஃபஸ்ட்டு இப்படி இருந்தாங்க, அந்த end of the ten weeks இப்படி இருந்தாங்க, அதுக்கு மட்டும்தான் அந்த அந்த விவரங்கள் பயன்படும். அது எந்த நிலையில் இருக்காங்க, எந்த வயதில் இருக்காங்கங்கிற நிலை இதுகளுக்கு ஜெண்டர் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு பயன்படலாம். அல்லது இன்னொரு டெமோகிராஃபி எந்த ஏரியாவில் இருக்காங்க. மற்றபடி அதில் இருக்க எந்த ஒரு பர்சனலோ மெடிக்கல் இன்ஃபர்மேஷன் அது எல்லாத்தையும் வந்து நம்ம யாருக்கும் அதுக்கு தேவையில்லை. அப்போது இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது ஒவ்வொரு இடத்துல இருக்க குழந்தைகளும் அவர்களுடைய பியர் மென்டர்ஸும் அவங்க வந்து அவங்க பேர்லேயே வந்து பப்ளிஷ் பண்ண முடியும். அவர் அதுக்கு வந்து நம்மளால் உதவி செய்ய முடியும். அந்த ஆராய்ச்சி வந்து செ செய்யப்படும் போது நம்பர் ஒன், குழந்தைகள் பேரில் பேப்பர் பப்ளிகேஷன் இருக்கும். அது அவங்க கல்லூரிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்ததாக அவர்கள் நிறைய கற்றுக்குவாங்க, லீடர்ஷிப்பை தெரிஞ்சுக்குவாங்க, ப்ளஸ் திருக்குறளை பற்றி விஷயங்களை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. இதனால் பல்வேறு படிநிலைகளில் இது நடக்கும். அடுத்து அப்போ கற்றுக்குறாங்க இல்லையா ஒரு ஜூனியர் ஸ்டூடெண்ட்ஸ், அவங்க அடுத்த ஆண்டு அவங்க வந்து செய்ய ஆரம்பிப்பாங்க. அதனால் வந்து இது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு பயிற்சியாக க கருதுகிறோம். மூச்சு பயிற்சிகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சுலபமாக கற்றுக்கலாம். நம்மளுடைய இந்த இந்த பணியினுடைய மிக முக்கியமான ஒரு இடத்துக்கு இப்போ வந்திருக்கோம். என்னென்னா, திருமூலர் பெயரில் ஒரு தமிழ் இருக்கை ஆரம்பிக்கிறதுக்கு நம்ம தமிழ் இருக்கை அமைப்பு ஒரு ஒப்பந்தம் கையெழுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு எங்களோட medical university of South Carolina half a million வரைக்கும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முந்நூற்றம்பதுலேருந்து ஐநூறு ஆயிரம் வெள்ளிகள் வரைக்கும் தரேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ரைஸ் பண்ண வேண்டியது ஒன்றரை மில்லியன். அதுக்காக தான் ஊர் ஊராக நான் நிறைய இடங்களுக்கு பயணம் பயணம் செஞ்சு இந்த சொல்லி பயிற்சிகளை கொடுத்து சொல்லிகிட்டு இருக்கேன். உங்களுடைய பள்ளிக்கோ, உங்களுடைய தமிழ்ச்சங்கங்களுக்கோ, அமைப்புகளுக்கோ, கோயில்களுக்கோ, குளங்களுக்கோ எங்கே கூப்பிட்டாலும் வந்து நான் மூச்சு பயிற்சி சொல்லித் தருவேன். அதை சொல்லி கொடுத்துட்டு அதுலேருந்து வரக்கூடிய நன்கொடை எல்லாமே வந்து இதுக்கு தான் போகும், தமிழ் இருக்கைக்கு போகும். அது வந்து திருமூலர் தமிழ் இருக்கை முதன் முதலாக அமெரிக்க மண்ணிலே தோன்றக்கூடிய மருத்துவத்துக்கான தமிழ் இருக்கை. அது அதை செய்கிறதன் மூலம் நம்ம பல்வேறு மக்களுக்கு உதவி செய்யலாம். நிறைய பேருக்கு தமிழை கொண்டு போகிறதோட இல்லாமல் யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னு எல்லாரையும் நலமாக வாழ வைக்க முடியும். தமிழ் வந்து வெறும் ஒரு இலக்கியம் மட்டுமல்ல, ஒரு தத்துவம் மட்டுமல்ல, அது ஒரு மருத்துவ மொழி அப்படிங்கிறத உலகுக்கு சொல்ல முடியும். உலகை நன்றாக வாழ வைக்க முடியும் என்று கூறிக்கொண்டு இந்த அரிய வாய்ப்பினை எனக்கு அளித்த அமெரிக்க தமிழ் கல்விக் கழகத்துக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.